இதுக்கு ஒரு பாட்டு வச்சு.
லைவ் போய்கிட்டு
மாப்பிள
வேற வாழைப்பழம் இல்லையா?
டேய் நிமிந்து பாருடா.
அவன் கொண்டு வர எடுத்துக்கலாம்.
நெல்லிக்காய் அரைச்சி கொடுங்க, அப்படியே மூச்சு.
அப்பா வேணும்னே போடுறாரு.
எங்க மாமா
ஹாய், எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. போடி.
அவ்வளவுதானே ஆசை.
பாரு மாமாவா.
ஓகேவா?
அவ்வளோ கருவாச்சு. இப்பதான் நல்லா இருக்கா? பவுடர் அடிக்க நல்லா இல்லையா? அப்புறம் இப்போ பவுடர் அடிக்க நல்லா இருக்கா?
எல்லாருக்கா?
குங்குமம் அவுத்துடுடா.
ஏ தள்ளு பூர்ணி தள்ளு.
லைவ் வீடியோ போயிட்டு பார்த்தேன். எடுங்க மாமா. அம்மா தட்டு.
ஏய் கதவு திறந்து விடு.
பெரியமா
அதுதான் அங்கிட்டு மறைப்பாங்க, நீ இங்கிட்டு வந்துருன்ட்ட.
இப்படி இருந்தா பாக்க லைவ்ல.
இங்கிட்டு வந்து தள்ளு நீ. இங்கிட்டு வா இவளே. பூர்ணி இங்கிட்டு வா. எடுத்துக்கிட்டு இருக்கா வா.
அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போனீங்கன்னா தெரியும், போங்க. பெருசா வாங்கி வச்சிருக்கீங்களா? முருங்கை மேல வச்சிருக்கீங்க. ஆமா, முருங்கைக்காய மாவு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அரிசி பால் வைங்க.
பலாப்பழம் திட்டு இருக்க என்ன பலாப்பழம் மிஸ்ஸிங் ஆகுது?
பலாப்பழம் சீசன்.
அது பலாப்பழம் விற்கிறாங்க.
கருவாயிருக்கா?
இந்த
மாலை வைப்பா.
மாலை அப்புறம் தானே போடணும்.
மாலை போடணும். மாலை வைங்க.
தண்ணி மோர்
எந்த
நகத்தை கடிச்சிக்கிட்டு இருக்க. கூட்டி போட, கூட்டி போட மாமாவை. எந்நேரம் வந்தீங்க நேத்து?
வந்துட்டாருமா, போங்கம்மா.
வேகமா உட்காந்துட்டியா? எங்க பானையை தாண்டி வந்து விழுகிறது?
மாப்பிள்ளை இருக்கு வாழ
எப்படி அரிசி?
அரே அரே அரே.
வாங்க.
ஆஹா, ஒண்ணுமே தெரியல.
பேண்ட் டைட்டா இருக்கும். இதை இறங்குல.
தீவிர ஷர்ட்ல எப்படிதான் போட்டிருக்க?
போனாட்டு அப்படித்தானே செஞ்சாங்க.
அரிசி போடு.
அக்கா, அக்கா, மாமா 10 ரூபா கொடுப்பாரு. அப்படியே வாங்கிட்டு வந்து கம்மீரு.
வெத்தலை போட்டு கொடுத்துட்டியே.
வெத்தலை போட்டு எடுத்து வச்சிருக்காரா?
அதை எடுத்து வச்சிருந்தேன், 2 முறை எடுத்து.
பிசினாரி. என் கல்யாணத்துல 20 ரூபாய்க்கு ஆரம்பிச்சவரு இப்ப 50 ரூபாய் வாங்க மாட்டேங்குது.
ஏய், அது 20 ரூபா அப்ப பெரிய விஷயம். இந்தாடி. காசு வாங்கி நீ போன சாக்லேட் ஏய், காசு வாங்கி நீ.
சின்ன பையன்.
ஏய், அப்பதான்
இங்க இந்த பக்கம் பார்க்கணும். ஆமா.
நல்லா தான் இருக்கு. போட்டோலாம் எடுக்கல. ஆ, சரி, சப்பு.
எடுங்க மாமா. ஏய்,
ஏய், அது போடு.
நான் சொல்லுவேன்.
யாரும் இல்ல, அங்கே இல்ல, அங்கே இல்ல, அங்கே இல்ல.
அப்படியே அந்த அப்படியே காலைல விழுந்துரு.
அது போட்டா பக்கம்.
வீடியோ
கழட்டக்கூடாது. கழுத்துலதான்
மாலை எடுத்து போடுங்க நீங்க.
வலிக்குது என்ன? இப்ப போட்டது
நம்ம வாங்கி வச்ச மல்லிகைப்பூவா போடுங்க மாமா.
எடுத்து போடுங்க.
தட்டுல வச்சோம்ல நம்ம மல்லிகைப்பூ, அதவே போடுங்க.
ஏய், தங்கம், அந்த மாலை எப்படி கழட்டு? ஒரு மாலையை மட்டும் கழட்டு.
போட்டு அதை எடுத்து மாட்டு.
அதுதான் வாங்க.
வாங்க.
கையில, கையில வச்சுக்கோ.
கொடுங்க, நான்
அவர் போட போறாருடி.
அதான் போட்டு அதை எடுமான்னு நான் எங்க பாருங்க.
எதுக்கு கழட்டுனீங்க?
இந்தாங்க.
அப்படியே உட்காரு. சும்மா உட்காரு. ட்ரெஸ் எடுத்து கையில விடு.
அங்கே இருக்காரு.
ஏய், அவரு எங்க மாமா?
தட்டோட தான் கொடுப்பாங்க. நீங்க தட்டுல அந்த கொடுப்பாங்க ட்ரெஸ்ஸை. இந்தாங்க.
வீடியோ
ஏய், காலை விடு, டேய். எந்திரிக்க விட மாட்டாங்க பையன். காலை விடு.
பரவாயில்ல,
ஏய், அப்புறம் மொத்தமா விழுந்துக்காம
எங்க ட்ரெஸ்?
நீ வாமா.
அதுதான் அதுதான்.
காசை கூட வைக்கா.
காசு நீ வச்சு கொடுக்கணும்.
அதாவது மாமன் கொடுக்குறப்ப இத்தனை கொடுத்து சொல்றாங்க.
முடிஞ்சுச்சு.
ஆ, போதும் போதும்.
போஸ் கொடுத்துக்கிட்டே நிப்பாரு.
டாடி டாடி டாடி
எவிடன்ஸ்
லைவ் போய்கிட்டு இருக்கு, மக போட்டுக்கிட்டு இருக்கு லைவ்ல.
அப்ப அதிகமா புத்தி விடுங்க கணக்குலையா சேர்த்து.
கழுத்துல கன்னத்துல பூசுங்க.
என்னங்க செய்றீங்க?
சோப்பு தடவுற அப்படி சந்தானத்துக்கு.
அலங்காரம் பண்றீங்களா?
இங்க எப்படி இப்படியா?
என்னங்க மூஞ்சில நல்லா தெரியுதுங்க.
தம்பி பண்ற வேலையை
ஏ மாலையா குடுறா.
அங்க ஒரு கண்ணத்தை பூரா பாரு.
ஒரு நாளைக்கு தானே பண்ண முடியும்.
போடா கழுத்துல.
ஏய், நான் கழட்டவே இல்லடா.
போடு, கலத்தக்கூடாது மாலையை.
இதுக்கே தாங்க முடியல. ரிசப்ஷன் அன்னைக்கு எத்தனை மாலை வரும்?
அவனுக்கும் தெரியும், அவன் எடுத்து
நிறைய.
ரிசப்ஷன்.
ஐயோ, என்னால முடியல. இங்க பாருங்க.
ஓகே.
எரிய.
மாலை போட்டுரு.
மாலை கழட்டக்கூடாது.
நேரம் போடு, மாலை நேரம் போடு.
நீ வேற ஒண்ணு ஏன் கொடுக்குறீங்க? நல்லா இருக்கு.
இப்படி சொன்னீங்க.
லாஸ்ட்ல தான் இருக்குங்க இல்லையா?
இப்போ ஒரு ஆள் கொடுத்தா போதும். ஆமா, ஒரு ஆள் கொடுத்தா அப்புறம் நாங்க
ஏற்கனவே ஒரு விரல வச்சிருக்கோம். அதையும் சேர்த்து வச்சு மாட்டாங்க.
கொஞ்சமா போடுங்க, நிறைய பேர் போட போதும். எனக்கு ஒரு அரை வேணுமாவா? அப்புறம் பூசு. வேணான்றவங்களுக்கே தரவாது வேணுன்றப்ப அப்புறம் ஐயா பாரு, அவரே ஐ வாங்கி போயிட்டான் பாரு.
10 நாளைக்கு.
நிறைய பேர் போடணும்.
வாங்கிட்டு போங்க.
வாங்க பையன், ரெண்டாவது
அரிசி போட்டு. ஆமா, அவங்க வச்சுட்டு, ஆமா, வைக்கவே இல்ல.
அது நீ தள்ளி நில்லுங்க, அப்ப தள்ளி அப்படி எடுப்பாங்க.
நான் பாக்குறேன்.
நீங்க அதுக்கு மேல
வச்சுட்டு பூ வாங்கி வச்சுட்டு போகல.
அப்ப அதான் சொன்னீங்க.
தெரியாதா?
ஊரெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க ஒரு வருஷம் வருஷமா.
ஆமா.
நாங்க லாஸ்ட்ல போட்டுக்கோம்.
நீங்க நீ வச்சாச்சா? நீ வச்சுக்கோங்க. வச்சுட்டு பூ வாங்கிக்கோங்க. பூ வாங்கிக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் போடுங்க.
இல்ல
யார் லைவ்? நான் உங்க லைவ் கட் ஃபர்ஸ்ட் பண்ணி கரெக்டா பண்றோம்.
சுத்தி போடு, மூணு தடவை சுத்து. ஒரு பானையை, இந்த முத பானையை சுத்து மூணு தடவை. அப்படியே சுத்து. ஏ, மூணு தடவை சுத்து, ஒரே தடவை. சரி போடு, இன்னொரு தடவை. அதே மாதிரி மூணு தடவை சுத்து.
அண்ணன் வச்சு போடலாமா?
அப்படியே அந்த ரெண்டு பானைக்கு போட்டு.
ஒரு சுத்தம் சுத்தணுமா?
ஆமா, ஒரு வாட்டி சுத்திட்டு அப்புறம் அப்படியே போடணும்.
அப்படியே போட்டுறது.
ஒவ்வொரு தடவையும் சுத்திட்டு
முத பானைக்கு மட்டும் தான் சொல்லணும்ல உட்காந்துட்டு.
எதுக்கு தலையில உட்கார வச்சிருக்கான்?
ஐயா.
நீங்க பார்த்து என்ன பண்ண போறீங்க?
பூ வேற இருந்துச்சு, அதை ஒவ்வொன்று எடுத்துட்டு.
அப்படியே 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 வேணாம், பாக்கு போடக்கூடாது, வடி போடாத.
ஏய், லைவ் கட் பண்ணி பிடிச்சு. ஏய்.
மூஞ்சிக்கு நேரம் கட்டாது.
ஏமா?
பயந்துட போறேன்.
ரொம்ப நன்றி. ஏப்பா, அப்படி வச்சு, ஏப்பா, ஏக்கா, ஏக்கா, அப்படி வச்சு வச்சிடலாமா?
அவன் கைக்கு வரது போடுவான். எத்தாண்டி போடுவான். பக்கத்துல மாமா இருக்காங்க.
மாமா வாங்கி போடுறாங்க.
வரதுக்கு அவன் கொடுத்துருவான்.
இங்க எங்க இருக்காங்க?
அதையும் கேட்டதுக்கு
போடுற அந்நியாரே.
அண்ணன் போடலாம்ல? அண்ணன்
ஆ, போடலாம்.
நான் போடுறேன். அடுத்த பக்கம்.
திரும்பி முகத்தை தான்
காட்டிட்டாங்க, காட்டிட்டாங்க.
அக்கா மரம் வேணுமா? சரி வாங்க வாங்க. என்னடி அள்ளி போடுற?
அவனுக்கு யாருமா கொடுத்தா?
கை இருக்கிற தகுந்துல அள்ள முடியும்.
மா, அவன் மூஞ்சிய பாருமா. தரன் மூஞ்சிய பாருங்க.
பாவம் அவரு.
போனா போதும்.
கட் பண்ணாத, தேவையில்ல, லைவ் போட்டோம். அப்பதான் தெரியும் நம்ம ஃபேமிலி எவ்வளவு தெரியும்.
பானை நிறைக்கல, நாலு பேரும் கிடைக்கல, போட சொல்லுங்க.
இல்ல, இருக்காங்க, அண்ணன்
வச்சிருக்கிறதே பொங்க பானை.
இருக்குப்பா, அண்ணன் இருக்காங்க.
நம்ம ஊர்ல பெரிய பெரிய பானை.
நம்மளும் பெரிய பானை.
பெரிய பானை.
11 பேர், 5 பேர்.
அது 20 பேர், 20
ஒன்னும் காட்டல.
இந்த காலத்துல வச்சுக்கிட்டே இருக்கு பெரிய பானையில.
நடுவுல இருக்கிறது யார் பானை?
அதாவா?
போய்கிட்டு தானே இருக்கு.
போயிட்டு தான் இருக்கு.
சரிண்ணா, நீங்கப்பா, நீங்க அக்கா சரிண்ணா, அண்ணி முன்னாடி இந்த அவருக்கு அந்த அவருக்கு அல்ல பிரியா இருக்கா இல்லையாம்ல? அக்கா
என்னடி போற வேணே? அப்புறமா எத்தனை பேர் போட்டுருக்காங்க?
5 பேர் போட்டுருக்காங்க.
மாமா
5 ஆறு.
நம்ம கூட சேர்த்து 6, சேர்த்து 7.
பிரியா போடல.
அதான் பிரியா.
6
பிரியா போடலம்மா.
சித்தி, உங்க போன் எங்க? போன் எடுக்க சொல்றாங்க மாமா.
ஏய், ஒரு கைட்டு போட சொல்லுவோமா?
அப்பா, உங்க போன் இருக்கா?
ஒரு கை மட்டும் போட.
போட்டோ எடுப்பீங்களா? போட்டோ எடுத்த மாமாவை எடுத்தா அம்மா வாட்ஸ்அப்ல.
லாஸ்டா இருக்கிறவங்க நெப்பி விட்டுருவாங்க.
லாஸ்ட் அவங்க விட்டுருவாங்க.
9 9 போட்டோம்னா 9 போற.
அடுப்பாட சிக்கிற மிச்சம் ரெண்டு பானை நம்ப மாட்டுது.
அது நடுப்பானையா?
சீக்கிரம் எந்திரிச்சோம். மத்த மருமக பானை.
நான் நடுப்பானை.
தொட்டு
தொட்டு கும்பிடு.
நீ கூட பானை நம்பனே.
ஏய், இன்னொரு ஆள் பாருங்க.
இந்த அக்கா எத்தனை பேர் போட்டுருக்காங்கம்மா?
7.
இந்தியா சேர்த்து 7ஆ?
பிரியாவோட ஏழாச்சா? அப்ப கணக்கு முடிஞ்சு அவ கொடுங்க, அப்படியே மறைச்சு.
7 சரியா போச்சா?
பானை நிறைஞ்சு ஏ, பானை நடுப்ப நிறைஞ்சு போச்சே.
பிரியா, பானை எப்பறம் நீ தான் நெப்பனா?
அடுப்பானை பேச்சு.
அவளை மட்டும் போட சொல்லு.
என்ன?
நெப்பி நெப்பி எடுப்பியா?
பானை எப்பறம் நீ தான் நெப்பனா? ஞாபகம் வச்சுக்கோ. பரவாயில்ல, எத்தனை தீபாவளி எப்படி போடு, மொத்தமா போடு.
அம்மா, உங்க போன் தாங்க. போன் யாரு?
நெப்பி விட்டுமா?
போட்டோ எடுக்க.
இருங்க, மொத்தமா போடல. அதுல அள்ளி போடுவா. அதுல அள்ளி போடு பாரு.
குறைக்காத, அப்புறம் நெப்பி விட்டுரு.
கடைசி அணி மாதிரி எப்ப உதறக்கூடாது, உதறக்கூடாது.
அம்மா, போட்டோ எடுங்க மாமா.
ஓடு, என்னதான் யோசிக்கிற?
முத முத நிறைய போடு அப்படியே. நம்பு, நம்பு.
வேமா வேமா.
ரெண்டு லெம்புனா பானை அவ்வளோ லெம்பு
அள்ளி போடு, அள்ளி போடு, அள்ளி போடு.
ரெண்டு லெம்பு லெம்புனா எப்படி?
இங்க காட்டு. அவன் கத்துறாம்மா. பாரு, தட்டுதான் போயிட்டு.
பாலை போடு, பாலை
பாலை கொடுப்பா.
பால்
உதறாம உதறாம போடு.
பாலை வாங்கு.
பாலை ஊத்து.
இல்ல இல்ல, அப்படியே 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 வச்சு உதறாம வச்சுட்டு எடுத்துரு.
அப்படியே அப்படியே உள்ள எடுத்து
மறுபடியும் உதறக்கூடாது.
அதே மாதிரி
ஏய், இவனை பாரு.
ரொம்ப மெதுவா. அவ்வளவுதான். அப்படியே
ஏய், அவன் பாரு.
இந்த பையன் என்ன சாச்சி? சாமி ரூம்லையா? வாங்க போறாங்க, தூக்குவாங்க ஒரு ஆளு ரெண்டு பேரு.
எல்லாத்தையும்
ஏ ஆளுக்கு ஒரு பணம் சரியா வருமோ?
ஏ, ஒரு ஒரு பானை தூக்கிட்டு போங்க, சரியா போச்சு. ஏ, நான் சின்ன பானையை கொடுத்துருக்கேன். நீ அந்த
எப்படி இப்படிலாம்?
வச்சுட்டு உட்காந்து
ஆமா, ஏன் சீஸ் பானை தானே வாங்கிருக்கீங்க.
ஏம்மா பானை.
கட் பண்ணிடுவா.
போது வா.